ஸ்ரீ குருபியோ நம ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் அத்தியாயம் தேவ காரியமும் பித்ரு காரியமும் தெய்வ காரியங்களுக்கு பக்தி வேண்டும் பித்ரு காரியங்களுக்கு ஸ்ரத்தை வேண்டும் க்தியோடு செய்வது யஜம் ஸ்ரத்தையோடு செய்வது ஸ்ரார்த்தம் தெய்வ காரியங்களை பண்ணும்போது சிகையை நன்றாக முடிந்து கொண்டு யக்ஞோபவீதம் அதாவது பூனல் இடது தோளில் இருக்கும்படியாக பக்தியோடு செய்ய வேண்டும் பித்ரு காரியங்கள் செய்யும்போது சிகையை முடியாமல் யக்ஞோபவீதம் வலது தோளில் இருக்கும்படி ஸ்ரத்தையோடு செய்ய வேண்டும் இதற்காகத்தான் சிகை யக்ஞோபவீதம் இரண்டும் இருக்கின்றன சந்நியாசிகளுக்கு இவை இரண்டும் இல்லை பித்ரு காரியத்தையும் பல தேவதைகளின் உபாசனையையும் விட்டுவிட்டு நேரே பரமாத்ம உபாசனையை எந்தவித லௌகீக அபேட்சையையும் இன்றி செய்பவர்கள் அவர்கள் நேராகவே கடவுளிடம் போகிற பிற மதசர்களுக்கும் சிகை யக்னோபவீதம் இல்லை ஏன் இப்படி தேவர்களுக்கு இடது தோளில் பூணலோடும் பித்ருக்களுக்கு வலது தோளில் பூணலோடும் காரியம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறேன் கிழக்கு முகமாக இருந்து கொண்டே காரியங்களை செய்ய வேண்டும் வடக்கு தேவர்களிடம் போகிற திசை உத்தராயணம் என்பது அதுதான் உத்தரம் என்றால் வடக்கு தெற்குதான் பித்ருக்கள் இருக்கிற பக்கம் தென்புலத்தார் என்று திருவள்ளுவர் கூட சொல்கிறார் அல்லவா தட்சிணம் என்றால் தெற்கு தட்சிணாயணம் என்பது பித்ருலோக மார்க்கம் உத்தராயணம் என்பதில் மூன்று சுழி நா போட்டும் தட்சிணாயணம் என்னும் போது இரண்டு சுழி நா போட்டும் சொல்ல வேண்டும் அயனம் என்றால் மார்க்கம் வழி என்றும் அர்த்தம் உத்தர என்பதில் வருகிற ர காரத்தினால் ந என்பது நகாரமாக மாறிவிடும் இது வியாக்கரண விதி தற்போது மனம் போனபடி பத்திரிகைகளில் எழுதுவதால் இதை சொல்ல நேர்ந்தது உத்தராயண தேவமார்க்கத்தையும் பித்ரு மார்க்கத்தையும் பற்றி பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார் நாம் கிழக்கு முகமாக இருந்து கொண்டு பித்ரு காரியம் பண்ணும்போது எந்த தோல் தெற்கு பகமாக இருக்கிறது வலது தோள்தான் அதனால் தான் பித்ரு காரியத்தில் யக்னோபவீதம் அந்த தோளில் மேல் இருக்கும்படியாக போட்டுக்கொள்ள வேண்டும் என்பது பிரதக்ஷணம் பண்ணுவது என்கிறோமே இதற்கு கூட தட்சிண திசையை நோக்கி போவது என்றுதான் அர்த்தம் தட்சிண திசை என்றால் தெற்கு திசை முக்காலய மூன்று வாசி கோவில்களில் ராஜகோபுரம் கிழக்கு பார்க்கத்தான் இருக்கும் அதற்குள் நுழைந்து நாம் பிரதட்சிணம் ஆரம்பிக்கும் போது முதலில் தெற்கு பார்க்கத்தான் போவோம் இதே மாதிரி நாம் கிழக்கு முகமாக இருந்து கொண்டு தேவ காரியம் பண்ணும்போது தேவர்களின் திசையான வடக்கு திசையை பார்க்க இருப்பது நம்முடைய இடது தோள்தான் அதனால்தான் தேவ காரியங்களில் பூநூல் இடது தோல் மேல் இருக்க வேண்டும் என்பது தேவ காரியம் பித்ரு காரியம் இரண்டும் செய்யாத மற்ற வேலைகளில் அதாவது உத்தியோக வேலை முதலானதுகளின் போது பூநூலை ஒரு தோளின் மேலேயும் இல்லாமல் கழுத்திலிருந்தே மாலை மாதிரி தொங்க விட்டு கொள்ள வேண்டும் இதை யாரும் அனுசரிக்க காணோம் பித்ரு காரியம் தவிர மற்ற எல்லா சமயங்களிலும் இடது தோல் மேலேயே எக்னோபவீதத்தை போட்டுக்கொள்கிறார்கள் தேவகாரியத்தின் போது இடது தோளுக்கு மேல் பூணுள் இருப்பதற்கு எக்னோபவீதம் என்றும் பித்ரு காரியத்தின் போது வலது தோளுக்கு மேல் இருப்பதற்கு பிராச்சீன வீதம் என்றும் மனுஷர்களுக்கான மேலான லோ மனுஷர்களுக்கான லோக காரியங்கள் செய்யும் மற்ற எல்லா சமயத்திலும் மாலை மாதிரி தொங்குவதற்கு நிவீதம் என்றும் பெயர் பிரகதாரண்ய உபனிஷத்தில் ஒரு ஞானி இந்த எல்லா தினுசு கர்மாக்களையும் விட்டுவிட்டு பிச்சைக்கார சந்நியாசியாக புறப்படுவதை பற்றி வருகிறது பார்ட் த்ரீ ஃபைவ் பாயிண்ட் ஒன் அதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது தேவ பித்ரு மனுஷ கர்மாக்களை பண்ணுவதற்காகவே கிரகஸ்தனுக்கு பூணூல் இருக்கிறதென்றும் எனவே இந்த கர்மாக்களை விட்டுவிட்ட சந்நியாசிக்கு பூணூல் கிடையாதென்றும் ஸ்ருதி வாக்கியங்களை காட்டி ஸ்தாபிக்கிறார் அந்த அசலில் நிவீதம் மனுஷியானாம் மனுஷர்களுக்கான காரியத்தின் போது பூணூலை மாலையாக போட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஸ்ருதி பிரமாணமே இருப்பதாக காட்டியிருக்கிறார் ஆனாலும் நடைமுறையில் காலமாகவே அந்த வழக்கம் எடுபட்டு போயிருக்கிறது இத்துடன் தேவ காரியமும் பித்ரு காரியமும் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ओम शांति शांति शांति